அனைவருக்கும் வணக்கம். Amudham tarot சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பு. ஸ்பிரிச்சுவல் சர்வீஸ். ஸோ கம்மிங் பிப்ரவரி மந்த்துக்கான ஒரு சின்ன charming வச்சு ஒரு ப்ரெடிக்ஷன் பார்த்துருவோம். ஸோ இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அப்படின்றதுக்காக சூஸ் பண்ணுறேன். ஸோ வாங்க போகலாம். ஸோ இதில் கவுண்டிங்லாம் இல்லை, மேக்ஸிமம் என்ன தோணுதோ அதை வச்சு தான் நான் ஃபஸ்ட்டு மொத்தமாக அரேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அப்படியே லைனாக நம்ம என்னென்ன இருக்கோ அப்படியே அலைன் பண்ணி சொல்கிறேன். இது பொருந்துறவங்க மட்டும் எடுத்துக்கோங்க, பொருந்தலைன்னா தயவு செஞ்சு தவிர்த்துருங்க. எந்த கட்டாயமும் கிடையாது, அப்படியே வந்து இதை அக்செப்ட் பண்ணிக்கணும்னு சொல்லி சில்லாக முடிஞ்சால் பிடிச்சிருந்தா என்ஜாய் பண்ணிக்கோங்க. அதில் வர அந்த கைடன்ஸ் எல்லாம் கீப்பப் பண்ணிக்கோங்க. ஸோ என்ன விஷயங்கள் வரப்போகுது, எதை தவிர்க்கணும் அப்படின்றதையும் சொல்லிட்டா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உங்களை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறது பார்த்துப்பீங்க இல்லையா? ஸோ அதனால் ரெண்டு ஸ்வாட் ஓ அதனால் இப்போ வந்த வரையும் charming வச்சு பார்க்கும்போது கிட்டத்தட்ட எல்லாமே ரொம்ப mixed feeling, emotions, career wise எல்லாமே நல்லா இருக்கும் அப்படின்ட்டு தான் தோணுது. வாவ், எல்லாம் டபுள் கன்ஃபர்மேஷனாக இருக்குது. இருந்தாலும் இன்னும் ஒரு 3 எடுத்துக்குவோமா? ஓகே, ஓ 2 தான் இருக்குது. 2 2 ஃபீல். ஓகே, இன்னும் ஒன்று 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 ஒன்றே ஒன்று எடுத்துருவோம். Wow, infinity, super. இப்போது நம்ம இந்த charming ரெடிக்குள்ளே போகலாம். மேபி உங்களுக்கு எடுத்த இந்த சாம்ஸ் எல்லாம் நல்லா தெரியுதுன்னு நம்புகிறேன். ஸோ ஓகே, ஃபஸ்ட்டு இது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சூப்பராக இருக்குது. ட்ராகன் ஃப்ளை வைக்கும்போது உங்களுக்கு நியூ பிகினிங்ஸ், நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் வருது. கீன்னு சொல்லி பார்க்கும்போது உங்களுக்கு ரெண்டுமே கீ வந்ததால் லைஃப் ஆஃப் செக்யூரிட்டி. அதுக்கப்புறமா நீங்கள் ஏதோ ஒரு விஷயம், ஒரு டோர் அன்லாக் பண்ண போகிறீங்க. அது ஹெல்த்து, பவரு, நாலேஜ் அண்ட் அது உங்கள் வாழ்க்கைக்கு உதவுற மாதிரி இருக்குது. அதே மாதிரி சீ ஹார்ஸ் பொறுத்தவரையும் பார்த்திங்கன்னா உள்ளடக்கம், ஒரு நட்பு, அதெல்லாம் உங்களுக்குள்ளே இருக்க போது நீங்கள் நிறைய விஷயங்கள் வந்து எல்லார்கிட்டையும் ஷேர் பண்ணுறதை முதல்ல தவிர்த்துருங்க. உங்களுக்குள்ளே உங்கள் க்ரோத்துக்கான விஷயங்கள் நீங்கள் பண்ணும்போது அதை அப்படியே உங்களுக்குள்ளேயே வச்சு சந்தோஷப்பட்டுக்கோங்க. யாரையும் நம்பி சொல்ல வேண்டாம். ஏஞ்சல்ஸ் உங்களை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது ஏஞ்சல்கள் உங்களுக்கு கொடுக்க போகிற சைனிங் அப்படின்றது 2 ஏஞ்சல் வந்திருக்காங்க. அதே மாதிரி பி வந்தது பார்த்ததால் உங்களுக்கு நிறைய வெற்றிகள், உங்கள் லைஃப் என்ஜாய் பண்ண போகிற விஷயங்கள்லாம் இருக்குது. ஒரு விதமான ஆர்கனைசேஷன்ஸ், அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் நீங்கள் வந்து நர்ச்சர் பண்ணுவீங்க. ஃபேமிலி லெவலில் ஒரு நல்ல க்ரோத் இருக்கும், ஒரு தாய்மை உணர்வு மாதிரி இருக்கும். அதேமாதிரி ஸ்வாடன் வரும்போது நிறைய ப்ரொடெக்ஷன், உங்களுக்குள்ள ஒரு ஸ்ட்ரென்த்து, பவரு இதெல்லாம் இருக்குது. ஆனால் வார்த்தைகளையும் பார்த்து நீங்கள் அடுத்தவங்க கிட்ட சொல்லும்போது சில விஷயங்கள்லாம் நுணுக்கமாக நீங்கள் இருக்கணும். உங்களுடைய வார்த்தைகள் அடுத்தவங்களுக்கு வந்து பாதிப்பு இருக்கக்கூடாது. ஹார்ட்டுன்னு பார்க்கும்போது ஸோ ரொமான்டிக்காக love, desire, passion, affection, courage, empathy இதெல்லாமும் இருக்குது. பேர்ட் சொல்லும்போது உங்களுடைய ப்ரேயர்ஸ்லாம் கண்டிப்பாக உங்கள் ஏஞ்சல்ஸ் கொண்டு போய் உங்களுடைய எப்படி சொல்கிறது, prayers carry to heaven on the wings அப்படின்னு சொல்லலாம். ஸோ டர்ட்டில் வந்து ஒரு விஸ்டம், நாலேஜ், இன்ஃபினிட்டி சொல்லும்போது கம்ப்ளீட் the cycle. ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்குள்ளே சுற்றிக்கிட்டே இருக்குது, அது எது முடிவு பண்ணணும் முடிக்கணும் அப்படின்றத யோசிங்க. ஸோ இன்டர்னல் ஃப்ரெண்ட்ஷிப்குள்ளே ஒரு அவங்களுடைய நட்பு லெவல்லாம் அந்த அளவுக்கு இருக்கும். நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரியோ இல்லை இத்தனை நாள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு பண்ண விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் திருப்பி செலுத்துகிற மாதிரியே இருக்குது. அதே மாதிரி ட்ரீ அப்படி சொல்லும்போது ஒரு க்ரோத் இருக்குது, ஒரு எவால்வேஷன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட நீங்கள் பண்ண வேண்டிய வேலைகள் என்ன இருக்குது, நிறைய உழைப்பு போட்டிருக்கீங்க, அதெல்லாம் நீங்கள் ஏர்ன் பண்ண போகிறீங்க. பட் வார்த்தைகள் கவனம், பொறுமைகள் அவசியம். உங்களை சுற்றி உங்கள் ஏஞ்சல்ஸ் இருக்காங்க. உங்களுடைய இணக்கங்கள், நல்லிணக்கம், உறவு சார்ந்தும் சரி வேலை சார்ந்தும் சரி, ஒரு அழகான மாதமாக பிப்ரவரி மாதம் உங்களுக்கு அமையப்போகுது. இதில் எந்த மாற்று கருத்து இல்லை. All the best guys, God bless you.